அதாவது நம்ம எல்லாத்தையும் மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் எல்லாம் சேர்த்து மொத்தமாக நம்ம மனசுன்னு சொல்லிடுறோம். அதை பகுதி பகுதியாக பிரித்து ஆராய்ச்சி பண்ணுற ஒரு அம்சமும் இருக்குது. பிரித்து ஆராய்ச்சி பண்ணும்பொழுது தான் மனங்கிறது அலைவாயக்கூடிய அம்சத்தை வந்து மனசுன்னு சொல்கிறோம். இது சரியா தப்பான்னு சொல்லி சீர்தூக்கி பார்க்கறது வந்து புத்தின்னு சொல்கிறோம். இது இப்படி தான் செய்யணும்னு ஒரு முடிவு எடுக்கிறத வந்து சித்தம்னு சொல்கிறோம். இது நான் தான் செய்கிறேங்கிற உணர்வோடு செய்கிறத அகங்காரம்னு சொல்கிறோம். இப்போ இதை வந்து நம்ம மொத்தத்தில் நம்ம மனசுன்னு சொல்லி அதை நம்ம மொத்தமாக எடுத்துக்கிட்டோம்னு சொல்லி சொன்னால் அதை மொத்தமாகவே மனோ இயக்கம்னு நம்ம சொல்லிட்டு போயிடலாம். அதை பிரித்து பார்க்கறதுனால இன்னும் கொஞ்சம் கன்ஃபியூஷன் ஆகிடக்கூடாது. இதில் நம்ம தெரிஞ்சிட வேண்டிய இயக்கம்னு சொல்லி சொன்னால் மனோ இயக்கங்கிறது நம்முடைய இயல்பு அடிப்படையாக வச்சு தான் நம்ம மனோ இயக்கம் இருக்குது. ஒரு குறிப்பிட்ட சூழ்நிலையில் எல்லாரும் மாதிரி ஒரே மாதிரி ரெஸ்பான்ஸ், ஒரே மாதிரி எதிர் விளைவு, ஒரே மாதிரி ரியாக்ஷன் எல்லாருக்கும் ஏற்படும்னு சொல்ல முடியாது. இப்போ நம்ம வந்து ஒரு பஜாரில் போயிட்டுருக்குறோம். பஜாரில் போயிட்டு இருக்கும் பொழுது ஒரு கூட்டமாக கூடியிருக்கிறாங்க. கூடியிருக்கிறோம்னு சொல்லி சொன்னால் நம்ம எல்லாருமே போயிட்டு இருந்தோம்னா நம்ம எல்லாருடைய உணர்வுலையும் ஒரே மாதிரி எண்ணம் ஏற்படாது. ஏன் இப்படி கூடியிருக்கிறாங்க, ஏதோ ஆக்சிடென்ட் ஆகிட்டா அப்படின்னு சொல்லி ஒருத்தர் நினைக்கலாம். இன்னொருத்தர் என்ன நினைக்கலாம்னு சொல்லி சொன்னால் ஏதோ வித்தை காட்டிக்கிட்டு இருப்பாங்க போல அதை பார்த்துட்டு இருக்காங்க நினைப்பாங்க. இன்னொருத்தவங்க என்னன்னு தெரியலையே எட்டி பார்ப்போம்னு சொல்லி போவாங்க. அப்படி ஒவ்வொருத்தரும் அவங்க இயல்புக்கு தகுந்த ரியாக்ஷன் அவங்கள்ட்ட வந்து வெளிப்படும். இப்போ இது வந்து நேச்சுரல். இப்போ இதெல்லாம் வந்து அந்த இயல்புல உள்ள வெளிப்பாடு. அந்த வெளிப்பட்ட இயல்பை நம்ம என்ன பண்ணணுங்கிறதான் நம்ம அடுத்த கேள்வி. இப்போ சிலவங்க வந்து மனமற்ற நிலைக்கு போகணும்னு எல்லாம் சொல்லுவாங்க. அந்த மனமற்ற நிலைன்னுட்டு சொல்லும் பொழுது அது எதை மீன் பண்ணுன்னு சொன்னால், இந்த மனசை நாலு பங்காக பிரித்து அதில் ஒரு பகுதியை மனசுன்னுட்டு சொல்லும்போது தான் மனமற்ற நிலைங்கிற வார்த்தை சரியாக வரும். மொத்தத்தில் நம்ம மனமற்ற நிலைன்னு சொல்லும் பொழுது அப்படி ஒரு மனமற்ற நிலையே கிடையாது. இப்போ மனதில் வந்து சொல்கிறதுங்கன்னா மனதினுடைய போராட்டமற்ற நிலை தான் நமக்கு முக்கியமானது. அப்போ மனதில் வந்து ஏதாவது ஒரு இயல்பு வந்து வெளிப்படும், அந்த இயல்புக்கு தகுந்த உணர்வு வெளிப்படும். ஆனால் அந்த வெளிப்படுற உணர்வு என்னன்னு சொன்னால் தற்காலிகமாக அது வந்து போய் மறைஞ்சிடுறது. ஒரு வினாடி தான் அது இருக்கும், அடுத்த வினாடி அது மறைஞ்சு போயிடும். அதை நம்ம சீரமைக்க வேண்டிய அவசியமே கிடையாது. அப்போ நாம் ஏதாவது சீரமைக்கிறதுக்கு ஏதாவது முயற்சி பண்ணால் தான் அங்கே பிரச்சனை. சீரமைக்கிறதுக்கு முயற்சி பண்ணலைன்னா ஒரு பிரச்சனை தன்னாலே அது எல்லாமே சால்வ் ஆயிடும். தேவைப்பட்டால் நம்ம அதை அடாப்ட் பண்ணிடலாம், அதை அவங்க அங்கீகரித்து நம்ம அதை வந்து ஒரு செயலுக்கு பயன்படுத்திக்கலாம். இப்போ நம்ம வந்து நம்ம வீட்டு சிட் அவுட் வெளியே வராண்டாவில் உட்காந்துருக்குறோம். அப்போ இந்த தெருவில் நமக்கு ஒருத்தர், நமக்கு நிறைய நபர்கள் போயிட்டே இருக்கிறாங்க. நமக்கு தெரிஞ்சவங்களும் போவாங்க, தெரியாதவங்களும் போவாங்க.
நமக்கு தெரிஞ்சவங்கள போகும்போது ஹலோ சார் சௌக்கியமாக இருக்கீங்களான்னு கேட்டாங்கன்னா அவங்க கேட்டை திறந்துட்டு உள்ளே வந்துடுவாங்க, நல்லா இருக்கீங்களா என்னன்னு சொல்லி கேட்டுப்போம். நம்ம ஒன்றுமே சொல்லணும்னா அவங்க பாட்டுக்கு போயிடுவாங்க. இதே மாதிரி தான் நமக்கு எத்தனையோ உணர்வுகள் நம்மள அறியாமலே வந்துகிட்டே இருக்கு. அந்த சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி உணர்வுகள் வருது. நமக்கு தேவை இருந்துன்னு சொன்னால் அதை எடுத்து நம்ம பயன்படுத்திக்கலாம். தேவையில்லைன்னா கண்டுக்கிடாம விட்டோம்னா அதுவே போயிடும். அது அவங்க நம்ம கூப்பிட வேண்டிய அவசியம் இல்லை, அவங்களாவே போயிடுவாங்க. நீங்கள் போங்கன்னு சொல்ல வேண்டியதே இல்லை. அப்போ எல்லா உணர்வுகளுமே அது போக்கில் போயிட்டே இருக்கும். எந்த உணர்வுமே நாமளாக கூப்பிட்றதில்லை. நாமளாக கூப்பிட்ற உணர்வு வேறு, தானாக வர்றது வேறு. இப்போ நம்ம ஒரு சினிமாவில் நடிக்கிறோன்னு வச்சுக்கோங்க. டைரக்டர் சொல்கிறார், ஐயா கொஞ்சம் கோவப்படுற மாதிரி நடிங்க, கொஞ்சம் பயப்படுற மாதிரி நடிங்கன்னு சொன்னால் நம்ம உணர்வை நம்ம ஜெனரேட் பண்ணுறோம். நம்ம வாழ்க்கையில் அப்படி நம்ம ஜெனரேட் பண்ணுறதில்ல. ஒரு சூழ்நிலையில் நம்மள அறியாமலே வருது. நம்ம கோவப்படக்கூடாதுன்னு நினைப்போம், நம்ம கோபம் வரும். பயமே படக்கூடாதுன்னு நினைப்போம், பயம் வரும். துக்கமே படக்கூடாதுன்னு நினைப்போம், துக்கம் வரும். இப்போ இதெல்லாம் வந்து அந்த சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நம்மள அறியாமலே உணர்வுகள் வரும். ஆனால் எப்படின்னு சொல்லி சொன்னால் அதனுடைய ஆயுள் வந்து அரை வினாடி தான். அது நம்ம சீரமைக்க வேண்டிய அவசியமே கிடையாது. அதுவே அது தன்னை தனித்தனி போயிடும். அது அதனால் என்ன சொல்லி சொன்னால் இந்த மனதை வந்து நம்ம அதை அதனுடைய இயக்கத்தை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னு சொல்லி சொன்னால் அங்கே நம்ம சால்வ் பண்ணுறதுக்குன்னு சொல்லி ஒன்றுமே கிடையாது.